வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் சிம்புதேவன் இயக்கத்தில் யோகி பாபு முதன்மை கதாபாத்திரம் நடித்து வெளியாக இருக்கும் படம் போட். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு ஊர் இருக்குது அப்படின்னா அங்கு கடவுள் மறுப்பாளர், கடவுளால் வாழும் பிராமணர், வட இந்தியர்கள், இஸ்லாமியர் உள்ளிட்ட மதத்தவர்கள், தீவிரமாக இயங்கும் தீவிரவாதிகள் என எல்லாவித மனிதர்களும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஊரின் சிற்று உருவமாக ஒரு படகை வடிவமைத்து அதை கடலுக்குள் அனுப்பி அதில் பழுதையும் ஏற்படுத்தி அந்த படகில் இருப்போர் நிலைமை என்னாகும் என்கிற பதபதைப்பை ஏற்படுத்தும் போட். இந்தியாவின் சுதந்திரத்துக்கு முன்பாக நடக்கும் இந்த கதையில் ஜப்பானியர்கள் சென்னை மீது குண்டு போடுறாங்க என்பதால் மீனவரான யோகி பாபு தன் தாயுடன் கடலுக்குள் சென்று தப்ப முயல்றாரு. அவருடைய படகுல கடவுள் மறுப்பாளர் எம் எஸ் பாஸ்கர், பிராமணர் சின்னி ஜெயின், வட இந்தியர் சாம்ஸ், இஸ்லாமியர் சாரா, கர்ப்பிணியான மதுமிதா ஆகியோரும் ஒரு ஆங்கிலேயரும் சேர்ந்து கொள்றாங்க. இவ்வளவு பேருடன் செல்லும் அந்த படகுக்குள் என்னவெல்லாம் நடக்குது என்பதுதான் படம். யோகி பாபு மற்றும் அவரது தாயாக நடித்திருக்கும் கொளப்புள்ளி லீலா ஆகியோர் அளவாக நடிச்சிருக்காங்க. மொழி படத்தில் எம் எஸ் பாஸ்கர் வேடம் சுவாரஸ்யமானது. அதை போலவே இந்த வேடமும் அமைக்கப்பட்டு சுவாரஸ்யம் கூட்ட முயன்றிருக்காங்க. கௌரி கிஷன், மதுமிதா ஆகியோர் பெண்கள் இடஒதுக்கீட்டின்படி இடம்பெற்று தங்கள் பங்கை நன்றாக செஞ்சிருக்காங்க. சாம்ஸ், சாரா, சின்னி ஜெயின், ஜெய்சி, அக்ஷத் ஆகியோரும் தத்தம் வேடத்துக்கு ஏற்ப நடிச்சிருக்காங்க. படகில் இருக்கும் கதை மாந்தர்களின் உரையாடல் வழியே மொத்த படமும் நகர்ந்தாலும் விதவிதமான கோணங்களில் கடலையும் படகையும் காட்டுவதோடு வேறுபட்ட மாந்த உணர்வுகளையும் காட்சி வழியே வெளிப்படுத்தி படத்தை ரசிக்க வைக்க பெரும்பாடுபட்டிருக்கார் ஒளிப்பதிவாளர் மாதேஷ் மாணிக்கம். ஜிப்ரானின் இசையில பாடல்கள் கேட்கலாம். பின்னணி இசையின் மூலமாக காட்சிகளுக்கு வலு சேர்த்திருக்கார். பொன்ராஜின் படத்தொகுப்பு படத்தை வேகமாக நகர்த்த சில இடங்களில் உதவி இருக்கு, பல இடங்களில் தவறி இருக்கு. பல உயரிய எண்ணங்களை எழுத்தில் வைத்திருந்தாலும் அவற்றை திரைமொழியில் மொழிபெயர்ப்பதில் தோல்வி அடைந்திருக்கிறார் இயக்குனர் சிம்புதேவன். ஒரு படகையே ஒரு நாடாக உருவப்படுத்தி கொண்டு பல்வேறு அரசியலை பேசியிருப்பதும் ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று அதிகாரத்துக்கு எதிரான குரலாக நான் இருக்கிறேன் என்பதை பல இடங்களில் வெளிப்படுத்தி இருப்பதும் வரவேற்புக்குரியது. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.